இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
டமாஸ்கஸில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல், ட்ரூஸ்கள் பாதுகாப்புக்காக அலறல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினாறு. டமாஸ்கஸ், சிரியா. இஸ்ரேலின் விமானப்படை டமாஸ்கஸின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சிரிய பாதுகாப்பு அமைச்சின் கட்டடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்தார் என்றும் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் சிரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். தாக்குதலுக்கு முன் ட்ரோன் மூலம் எச்சரிக்கை வழங்கப்பட்டதால் கட்டிடம் பெரும்பாலும் காலியாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்த தாக்குதலின் பின்னணி இஸ்ரேலின் தெற்கு எல்லைக்கு அருகிலுள்ள சுவைதா நகரில் கடந்த மூன்று நாட்களாக ஏற்பட்ட மோதல்களை குறிக்கிறது. அங்கு ட்ரூஸ்கள் மற்றும் சுன்னி பெட்வின் கும்பல்கள் இடையே வன்முறை வெடித்தது. இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். சிரியா அதிபர் அஹ்மத் அல்-ஷரா தனது பாதுகாப்பு படைகளை அந்த பகுதிக்கு அனுப்பி கலவரத்தை கட்டுப்படுத்த உத்தரவிட்டார். ஆனால் பாதுகாப்பு படைகளும் பெட்வின் கும்பல்களும் ட்ரூஸ் பொதுமக்களை தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. ஒரு ட்ரூஸ் குடும்பத்தைச் சேர்ந்த நபர் தனது குடும்பத்தில் பதினெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டதை குறித்து கூறிய வீடியோ பதிவு பரவலாக கவனத்தை ஈர்த்துள்ளது. இஸ்ரேலில் வாழும் ட்ரூஸ் மக்கள் சிரியா எல்லையில் கூடி தங்களுடைய இனத்தவருக்காக பாதுகாப்பு கோரினர். இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு, ட்ரூஸ் மக்களை பாதுகாக்கும் வகையில் தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவித்தார். தமாஸ்கஸுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை சிரியாவின் புதிய அரசுக்கு எச்சரிக்கை எனவும், சிரியாவின் தெற்கு எல்லையிலிருந்து விலகி ட்ரூஸ்களை கைவிடுங்கள் எனவும் அவர் உரிமையோடு கூறினார். இஸ்ரேலின் இந்த திடீர் தாக்குதல் அமெரிக்காவின் முயற்சிகளுக்கும் ஒரு சவாலாக அமைந்துள்ளது. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் தெற்கு சிரியாவில் நிலவும் பதற்றம் குறைவடைய முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று கூறினார். ஆனால் இன்று அறிவிக்கப்பட்ட ஒரு மீண்டும் ஒரு பிரகடனப்படுத்தப்பட்ட சமாதான ஒப்பந்தம் சுவைதாவில் மீண்டும் தோல்வியடைந்தது. காசாவில் மனிதநேய அழிவுகள் தொடர்கின்றன. இதே நேரத்தில் காசா எல்லையில் உணவுப் பொருட்கள் பெற மக்கள் பீதியில் வாழ்கின்றனர். உதவித் தொகுப்புகளை பெற முயன்ற இருபது மக்கள் இடறி விழுந்து உயிரிழந்தனர். உணவுக்காக ஒவ்வொரு நாளும் உயிரை துருக்குகிறோம். ஒரு முறையாவது உணவு கிடைத்தால் என் குடும்பம் சாப்பிட முடியும். ஆனால் அதற்காக உயிரையே பணயம் வைக்க வேண்டியுள்ளது என்று இப்ராஹிம் என்ற இளைஞர் உருக்கமாக கூறுகிறார். எழுநூறு பேர் வரை கடந்த ஆறு வாரங்களில் இஸ்ரேலின் குண்டுவீச்சுகளும் மனிதநேய உதவி மையங்களில் ஏற்பட்ட குழப்பங்களாலும் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலின் இராணுவம் காசாவின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியை பிளக்கும் வகையில் புதிய இராணுவ கூடாரம் ஒன்றை அமைத்துள்ளதாகவும், இது ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கும் உத்தியாக இருக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுரை. இஸ்ரேலின் விமான தாக்குதலும் காசாவில் நிலவும் மனிதநேய பேரழிவும் மத்திய கிழக்கில் நிலவும் அமைதிக்கான முயற்சிகளுக்கு பெரும் சவாலாக இருக்கின்றன. சிரியா, இஸ்ரேல், ஹமாஸ் மற்றும் உலக நாடுகள் எல்லாம் தங்களது நிலைப்பாடுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரத்தில் இருக்கின்றன.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.